அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்காக காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி குழுவின் மூலமாக காவல் சிங்கம் டெஸ்ட் சீரீஸுக்கு அட்மிஷன் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம்ப்பா. விருப்பம் இருக்கிற மாணவர்கள் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்த நேரத்தில் சார் நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருமா, அப்படி வந்துச்சுன்னா எவ்வளோ வேகன்சி வரும், அந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் கேட்காம, சரிங்களா? ஏன் இதை நம்ம சொல்கிறோன்னா, இதற்கான கேள்விகள் இங்கே யாருக்குமே தெரியாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நோட்டிஃபிகேஷன் வரலாம் அப்படின்ற ஒரு அசம்ஷன் மட்டும்தான் எல்லாருக்குமே இருக்குது, சரிங்களா? அப்படி வந்துச்சுன்னா வேக்கன்சி ஐயாயிரத்தை கிராஸ் பண்ணலாம் அப்படின்றது எல்லாருடைய கணிப்பாகவும் இருக்குது, சரிங்களா? மற்றபடி இவ்வளவு வேக்கன்சி, எஸ்டிமேட்டட் வேக்கன்சி உங்களுக்கு எல்லா ஸ்டேஷன்லேருந்தும் இன்னும் எடுக்கலை, சரிங்களா? எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதெல்லாம் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ தான் உங்களுக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, எப்பொழுது நோட்டிஃபிகேஷன் வரலாம் அப்படின்ற கிளியரான விஷயம்லாம் தெரியும். அதனால் அதை பற்றிலாம் யாரும் கேட்காதீங்க, சரிங்களா? இப்போது உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் தான் உங்களுடைய கனவை அடையிறதுக்கு தடையாக இருக்கிறது அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக வரப்போகிறது அப்படின்லாம் நம்ம சொல்லலை, சரிங்களா? உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷனை கிளியர் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து பன்னெண்டு மாதத்துக்கு நம்ம டெஸ்ட் ஷெடியூல் வந்து கொடுத்துருக்குறோம், சரிங்களா? இப்போ ஆரம்பித்து ஒரு வருட காலம் அந்த பயணத்தை நீங்கள் தொடர்ந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நிச்சயமாக நாங்கள் சொல்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நூறு சதவீதம் இல்லை இரநூறு சதவீதம் நீங்கள் வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷனில் நல்ல மார்க் எடுத்துருவீங்க. அதுக்கு வந்து நாங்கள் உத்தரவாதம் கொடுக்குறோம், சரிங்களா? சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போலீஸ் எக்ஸாமில் நம்முடைய மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மாணவர்கள் பாஸ் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தோம், சரிங்களா? கிட்டத்தட்ட அறுநூற்றி எண்பத்தி ஏழு மாணவர்களுடைய பெயர், அவங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அவங்களுடைய மதிப்பெண் இதெல்லாத்தையும் நம்ம கொடுத்துருந்தோம், சரிங்களா? அப்போ இவ்வளவு மாணவர்கள் தேர்ச்சி அடையிறதுக்கான காரணம் என்னென்னா தொடர்ச்சியாக படித்தாங்க. புரியுதா உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு? நம்ம சொல்லிக் கொடுத்தோன்றதை தாண்டி நம்மளோட கொஷின் பேப்பர்லேருந்து டேரெக்டாக அறுபத்தஞ்சு கொஷின்ஸ் வந்தது, அந்த மாடலில் வந்துச்சு அப்படின்றதெல்லாம் தாண்டி அவங்களுடைய அந்த தொடர்ச்சி, அவங்களோட அந்த கண்டினியூட்டி, இதுதான் அவங்கள வந்து வெற்றி அடைய வச்சுது. அவங்களுடைய முயற்சி, அவங்க பண்ண அந்த பயிற்சி, இதுதான் அவங்கள வெற்றி அடைய வச்சுது. புரிஞ்சுதுங்களா? அதனால் நம்ம இவ்வளோ நாள் படிக்கணுமா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. இருக்கக்கூடிய இந்த போட்டியில் நீங்கள் நிச்சயமாக நல்ல ஒரு திட்டத்தோடு படிச்சிங்கன்னா தான் வெற்றி அடைய முடியும். அதுதான் நிதர்சனமான உண்மை. வருடா வருடம் கட் ஆஃப் வந்து கூடிக்கிட்டு தான் போகுது. உங்களுக்கு என்ன தான் வேக்கன்சி கூடுதலாக வந்தாலும் கட் ஆஃப் மார்க் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறைய போகிறதில்ல, ரொம்ப அதிகமாக குறைய போகிறதில்ல. அப்போ நீங்கள் எழுபதுக்கு ஒரு அறுபத்தஞ்சு மதிப்பெண்களுக்கு மேலே நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உடற்தகுதி தேர்வில் நல்ல ஒரு பர்ஃபார்ம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்பொழுது நிச்சயமாக உங்களுடைய கனவை நீங்கள் வந்து அடைஞ்சிடலாம். எந்த விதமான பயமும் இல்லாமல் இருக்கலாம். இப்போ நம்ம மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஓவராலில் வந்து செலக்ட் ஆகி போயிடுவாங்க வேலைக்கு.
ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து பயிற்சி செஞ்சுருக்காங்க. சரிங்களா? அப்போ முயற்சி பயிற்சி இந்த இரண்டு மட்டும்தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வெற்றியை வந்து பெற்றுத்தரும். அதனால் பன்னிரெண்டு மாத காலத்துக்கு உங்களுக்கு வந்து தேர்வு அட்டவணை வந்து நாங்கள் கொடுக்குறோம். பாருங்கள், இந்த ஷெடியூல் பிடிச்சிருந்தா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் வந்து வெறும் நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். எக்ஸாம் வரைக்கும் எவ்வளோ ஃபீஸு? நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். இந்த ஃபீஸில் உங்களுக்கு நம்ம என்னென்ன விஷயம்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா, ஆறுலேருந்து பத்து வரைக்கும் நியூ சமச்சீர் கல்வி புத்தகம் இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ண காக்கியின் காதலன் புக் வந்து நம்ம கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் ஆறுலேருந்து பத்து வரைக்கும் இம்பார்ட்டன்ட் பாக்ஸ் கொஷின் கொடுக்குறோம், புக் பேக் கொடுக்குறோம். சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் கொடுக்குறோம். சரிங்களா? மொழித்திறன் புத்தகம் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் அஞ்சு மார்க் கேட்குறாங்க தமிழில், அந்த புத்தகம் கொடுக்குறோம். டே ஷீட்ஸ் கொடுக்குறோம். சரிங்களா? ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் உங்களுக்கு மேக்ஸில், சைக்காலஜியில் இல்லை ஜிஎஸ்சில் ஏதாவது ஒரு டவுட் இருக்குன்னா அதை டிஸ்கஸ் பண்ணி அதை வந்து நீங்கள் தீர்த்து கொள்றதுக்கு டிஸ்கஷன் குரூப் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு மேக்ஸு சைக்காலஜி சால்வ் பண்ணி பிடிஎஃப் ஃபார்மெட்டில் உங்களுக்கு நம்ம கொடுத்துட்றோம் ஒரு ஒரு எக்ஸாம்லேயும். இது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய சிறப்பம்சம் என்னென்னா தமிழகத்திலேயே தமிழகத்திலேயே ஆடியோ கிளாஸ். சரிங்களா? டிஎன்யூஎஸ்ஆர்பி பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல யார் வந்து காம்படேட்டர்னு பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான். அப்போ டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு சொல்லும்போது டிஆர்பி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதுக்கானே படிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் போலீஸ் எக்ஸாமை பொறுத்த நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு படிக்கிறவங்க நிறைய பேர் கிளியர் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் ட்ராவல் அதிகமாக பண்ணுவீங்க. ட்ராவலிங் டைமில் நீங்கள் வந்து ஆடியோ கிளாஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆடியோ கிளாஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். அது வந்து வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. இப்போ சப் இன்ஸ்பெக்டர் பேட்செல்லாம் சூப்பராக வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். சரிங்களா? அப்போ சமூக அறிவியல் மற்றும் அறிவியல் பகுதிகள் இது முழுமையாக வந்து ஆடியோ கிளாஸில் உங்களுக்கு நம்ம வந்து கொடுத்துருவோம். ஒவ்வொரு தேர்வு முடிஞ்சதுக்கப்புறமும் மதிப்பெண் பட்டியல் கொடுப்போம். சரிங்களா? உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர், நம்மளோட கொஸ்டின் பேப்பரோட தரத்தை பற்றி நம்ம சொல்லணுன்ற அவசியம் இல்லை. இந்த டிஎன்யூஎஸ்ஆர்பி போலீஸ் எக்ஸாமில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களை கொண்டு உங்களுக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பரேஷன் வந்து இருக்க போகுது. சரிங்களா? அதனால் இதனால தான் நம்மளோட கொஸ்டின் பேப்பர்லேருந்து நிறைய கேள்விகள் நேரடியாக வந்து கொஸ்டின் பேப்பர்லேயே இடம்பெறுது உங்களோட மெயின் எக்ஸாமினேஷனில். சரிங்களா? அப்போ நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் தரத்திற்கு நம்முடைய மாணவர்களே சான்றாக இருக்கிறாங்க. இப்போ வந்து சப் இன்ஸ்பெக்டர்ஸாக இருக்காங்க. சரிங்களா? ஸ்டேஷன் ஃபயர் ஆஃபீஸராக செலக்ட் ஆகியிருக்காங்க, போலீஸாக செலக்ட் ஆகி பணியில் இருக்காங்க. அப்போ நிச்சயமாக எழுத்து தேர்வுக்கு நீங்கள் நம்மளோட டெஸ்ட் பேட்சை முழுமையாக நம்பி நீங்கள் ஜாயின் பண்ணலாம். சரிங்களா? சரி, ஓகே. நம்மளுடைய இந்த தேர்வு அட்டவணை சுருக்கம் பாருங்கள். பாடவாரியான தேர்வுகள் முப்பத்தி ரெண்டு தேர்வுகள், திருப்புதல் தேர்வுகள் பன்னிரெண்டு, சிறப்பு தேர்வுகள் ஆறு, முழு மாதிரி தேர்வு மாடல் எக்ஸாமினேஷன் பத்து. அப்போ மொத்தம் அறுபது தேர்வுகள், ஐயாயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட கேள்விகள் இருக்குது. சரிங்களா? சிக்ஸ்த்து டு டென்த்து மெட்டீரியல் கொடுத்துட்றோம், ஆடியோ கிளாஸ் கொடுத்துட்றோம், ஸ்ட்ராட்டஜிக்கே கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துட்றோம், கம்யூனிகேஷன் புக்கு தமிழுக்கு கொடுத்துட்றோம். இது எல்லாத்துக்கும் ஃபீஸ் வந்து நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான் உங்களுக்கு. சரிங்களா? சரி, ஓகே.
அப்போ நமக்கு எவ்வளவு கேள்விகள் எந்தெந்த பகுதியிலேருந்து கேட்குது கேட்குறாங்க இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நிச்சயமாக இந்த ஷெடியூலை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து நூறு சதவீதம் நல்ல ஒரு மார்க் வந்து நீங்கள் எடுக்க முடியும். அந்த தொடர்ச்சி இருக்கணும், சரிங்களா? ஆரம்பிக்கிறது வந்து யார் வேணாலும் ஆரம்பிப்பாங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் ஒரு நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் அதை முழுமையாக ஆரம்பத்துலேருந்து முடிக்கிற வரைக்கும் வேகத்தை குறைக்காமல் எங்கேயுமே மனம் தளராமல் அந்த தொடர்ச்சியாக அதை வந்து ஃபாலோ பண்ணுறவங்க ரொம்ப சொற்ப அளவு தான். அவங்க மட்டும்தான் வெற்றி அடைவாங்க. அதையும் இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக்கிறோம், சரிங்களா? அப்போ தேர்வுகள் பாருங்கள், ஒவ்வொரு தேர்வுமே வந்து பார்த்திங்கன்னா நூறு மதிப்பெண்களுக்கு நம்ம வந்து கொடுக்குறோம், சரிங்களா? நூற்றி இருபது நிமிஷம் உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ண அதிகமாக்கிட்டோம், சரிங்களா? அப்போ பாருங்கள், டெஸ்ட் ஷெடியூல் வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், ஃபுல்லாக பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், சரிங்களா? அப்போ இந்த டைம் உங்களுக்கு வந்து எந்த கொஷினுமே மிஸ் ஆகக்கூடாது அப்படின்ற வகையில் புத்தகத்தில் வந்து நம்ம எந்தெந்த மாதிரிலாம் அவங்க கொஷின்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம வந்து உங்களுக்கு கொடுத்துட்றோம், சரிங்களா? ஒரு ஒரு காலமும் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஷெடியூல் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த ஷெடியூல் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து வேலைக்கு போயிட்டு படிச்சுட்டு இருக்கிறீங்க, இல்லை வீட்டில் உட்காந்து படிக்கிறீங்க, இன்ஸ்டியூட் போய் படிக்கிறீங்க, எதுவுமே பிரச்சனை கிடையாது. எப்படியோ நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்பொழுது டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? நீங்கள் நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணாலே உங்களுக்கு மெட்டீரியல்லேருந்து ஆடியோ கிளாஸ்லேருந்து எல்லாத்தையும் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம், சரிங்களா? அப்போ நிறைய பேர் வந்து ஓவரால் மார்க்கு நம்ம மென்னுக்கு சொல்கிறோம், ஓப்பனுக்கு எண்பத்தஞ்சுக்கு கீழே வச்சுருப்பீங்க. எண்பத்தஞ்சுக்கு கீழே வந்து உங்களுக்கு கட் ஆஃப் வர்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அதனால் எண்பத்தஞ்சுக்கு கீழே இருக்கிறவங்க அடுத்த எக்ஸாமுக்காக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. நீங்களும் நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வாரம் வந்து ஓவரால் ரிசல்ட் வந்துட போகுது, சரிங்களா? வந்ததுக்கப்புறம் நம்முடைய டெஸ்ட் பேட்சிலிருந்து பாஸ் பண்ண மாணவர்கள், உங்களுடைய தங்கைகள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள் யாராவது காவல்துறை தேர்வுக்காக தயாராகிட்டு இருக்காங்கன்னா நம்மளோட டெஸ்ட் பேட்ச் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நானும் இந்த பேட்சில் தான் படித்து பாஸ் பண்ணேன், அப்போ நீயும் படி, கண்டிப்பாக பாஸ் ஆகலன்ற நம்பிக்கை வந்து கொடுங்க. நிச்சயமாக உங்களுடைய நம்பிக்கை நாங்கள் காப்பாற்றுவோம், சரிங்களா? சரி, ஓகே. நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இங்கே கொடுத்துருக்கிற நம்பரில் இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு ஜிபே இல்லைனா ஃபோன்பே மூலயமா ஃபீஸ் நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா பே பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இல்லைனா ரிசிப்டை ஷேர் பண்ணுற ஆப்ஷனில் ஷேர் பண்ணி வாட்ஸ்அப்பில் அதே நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு லிங்க்கு கொடுத்துருவாங்க, சரிங்களா? அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு டெலிகிராம் லிங்க்கு கொடுப்பாங்க, சரிங்களா? அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? சப்போஸ் அந்த லிங்க் உங்களுக்கு ஓப்பன் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள், சரிங்களா? அந்த லிங்க் ஒரு டைம் தான் ஓப்பன் ஆகும். அடுத்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும், டெலிகிராமில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த குரூப் இருக்கும், அதை வந்து பின் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகியும் நீங்கள் பே பண்ணி உங்களுக்கு லிங்க் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், சரிங்களா? சரி, ஓகே. தேர்வுகள் அனைத்துமே அட்டவணையில் இருக்கிற மாதிரி தான் நடக்கும், சரிங்களா? தேர்வு அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் இதை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. டெலிகிராம் குரூப்பில் தான் உங்களுக்கு வந்து எக்ஸாம் நடக்கும்ப்பா. காலைல கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவாங்க, ஈவினிங் வந்து ஆன்சர் கீ கொடுப்பாங்க, சரிங்களா? எக்ஸ்ப்ளனேஷன் சைக்காலஜி மேக்ஸுக்கும் ஈவினிங் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் டிஸ்கஷன் குரூப் கொடுத்துருப்பாங்க, அதில் நீங்கள் கேட்டுக்கலாம், சரிங்களா?
எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் மாணவர்கள் உங்களுடைய மதிப்பெண்ணை கூகுள் ஃபார்மில் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். மறுநாள் வந்து உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி தேர்வு அட்டவணையில் இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு கரெக்டாக தேர்வுகள்லாம் நடக்க போகுது. அதனால் நீங்கள் வந்து நல்லா இந்த எக்ஸாமுக்காக ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக படிக்கணுன்ற எண்ணம் இருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஒரு எக்ஸாம் ரெண்டு எக்ஸாம் எழுதி பார்த்துட்டு வேணான்னு சொல்லி விட்டுட்டு போகிற மாதிரினா ஜாயின் பண்ணாதீங்க. சரிங்களா? தேங்க்யூப்பா.